Hi friends, welcome to Vishmahi channel. Today என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா விறகடுப்பு மண் சட்டி மட்டன் குழம்பு. எண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதில் வந்து தேவையான ம பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டுக்கிட்டோம். ஒரு பல்லாரி, ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிடணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மட்டன் போடுறோம். இப்போது நம்ம வந்து மட்டனை போட்டதுக்கப்புறம் ரெண்டு சம்பு தண்ணி ஊற்றி ரெண்டு சம்பு தண்ணி ஊற்றி நல்லா வேக விடணும். இப்போது வறுத்து அரைச்ச மசாலா, இதில் என்னெல்லாம் வறுத்துருக்கோம் அப்படின்னா மிளகு, ஜீரகம், மல்லி, மிளகா வத்தல் இதெல்லாம் நல்லா வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம். அம்மியில் அம்மியில் அரைச்ச மிளகா, மல்லி எல்லாம் போட்டாச்சு. இப்போ உரல்ல இடித்த சின்ன வெங்காயம் இதை நல்லா வதக்கி விடணும். இப்போ தேவையான அளவு உப்பை போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் உப்பு போட்டால் கறி வேகாது அப்படின்றதுக்காண்டி நம்ம வந்து மசாலா தூள் மசாலா தூள் எல்லாம் போட்டதுக்கப்புறம் உப்பு போடுறோம். இப்போ அம்மியில் அரைச்ச தேங்காய், கசகசா, பெருஞ்சீரகம் இப்போ அதை போட்டு நல்லா ஒரு வாட்டி கிண்டி விடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் கிண்டி விடணும். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பில் வச்சா இப்படி தான் நல்லா எண்ணெய் எல்லாம் மிதந்து நல்லா சூப்பரான எம்மியான மட்டன் குழம்பு தயார். அவ்வளோதாங்க. இதை நீங்கள் அப்படியே சாப்பிட்டு சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ எம்மியாக இருக்கும். பிடிச்சி இதை வந்து நீங்கள் வந்து அடுப்பு விறகடுப்பு வைக்க முடியாத வீட்டில் குக்கரில் எப்படி காமிச்சோமோ அதே மாதிரி குக்கர்லேயும் வச்சு சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. பாய்.